கழுத்தில் உள்ள மாலை எடுப்பான். வரலாம். உன் கோர்ட்டு கேஸை வெற்றியாக்கி தரேன்பா. உன் இடமும் முடிஞ்சாச்சு. வெளிநாட்டு பயணத்துக்கு வேண்டிய ஆயத்தத்தை ஏற்பாடு செய். இந்தா செல்வம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும். கருப்பசாமி, நான் உடைச்சிருக்கக்கூடிய ஓட்டலை நடத்தவா வேண்டாமா? யாருடா அவன் ஓட்டலை நடத்தவா வேண்டாமான்னு கேட்கிறேன். கால் வந்து ஆடி ஒரு சொல்ல மாட ஒருத்தன் மெட்ராஸுக்கு எதுக்குடா போனா கேளுடா. தம்பி, உங்க எல்லையில சுடலமாட சாமி உண்டாம்ல? உங்க பூர்வீக எல்லையில உண்டா? கால் வந்து உட்கார். மூன்றாண்டு காலங்களாக எதிர்நீச்சல் அடித்து வாழட்டா சாகட்டாங்கிற பிரச்சனையில வாடிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு முறை உத்தரவிட்டு தோன்றிய ஹோட்டல்ல அப்படி குடிக்கிற தண்ணீர் வந்த மாதிரி வருமானம் வந்துச்சு. அதையும் புதுமையாக வைத்தவர்களெல்லாம் உனக்கு எதிர்ப்பாக செய்து உன் பக்கத்துல மக்களை வரவிடாம பண்ணிட்டாங்கன்னு உன் உள்ளத்துல அடிபணிந்த ஒரு ரெக்கார்ட்ஸ் இருக்கு. உண்மையா? கால் உன்னைய வாழ விட மாட்டேன்டா, உன் ஹோட்டல் ஓடுறத நான் பார்த்துருந்தேன் அப்படின்னு உன் காதாரவே சொன்னதை நீ கேட்டிருக்க. அதுல காது வலியே வந்துருச்சு. அதனால இந்த நொடிப்பொழுதுல இருந்து உனக்கு தொழிலை உருவாக்கக்கூடிய பணமும் தாரேன். யாரையும் உன்னை எதிர்க்காம காப்பாத்தியும் உன் தொழிலை கடன் படாமல் வாழ வச்சு தாரேன். இன்றையிலிருந்து உன்னுடைய தீவினைகள்லாம் விலகியாச்சு. இந்த பூவையும் வச்சு கும்பிடு, வெற்றி உண்டு மகனே. ஒரு கேள்வி கேட்டுக்காடா, கண்ண மூடு. மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ். பௌர்ணமி அன்னைக்கு ஸ்வீட் கொண்டு வா, ஓட்டி தாரேன். போயிட்டான். தண்ணியெல்லாம் அடிக்க மாட்டல, இப்போ நிறுத்தியாச்சுலாம். காபா கருப்பசாமி ஐயா, ஆமா என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க. வாமா வாமா சின்னம்மா, வயசு வந்த பொன்னம்மா, இந்த நேரம் காட்டுக்குள்ளே எங்க வந்த சொல்லம்மா. இன்னொரு தரம்.
கடகட மேளம் கொட்டுட்ட கழுத்துல தாலிய கட்டட்ட. அருமையான பாட்டு. பாட்டு எழுதுறது யாரு? கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் எழுதின பாட்டு. படம் என்ன படம்? தாயில்லா பிள்ளை. அவர் தான் கதாவசனமே. கல்யாணகுமார் கதாநாயகனா நடிச்சிருக்கிறார். ரொம்ப அருமையான படம். நம்ம சொன்னா எவன் கேட்கான்? உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளைக்கு கல்யாண சம்பந்தமான முயற்சி எடுத்து மனம் கோணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கெல்லாம். மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வரன்கள் வந்தால் வீட்டில் உள்ள பிள்ளை கொஞ்சம் மனசை குழப்புது. வீட்டில் உள்ள பிள்ளை சரியா இருந்தால் வெளியிலிருந்து வரக்கூடிய சம்பந்தம் தடுக்குது. இந்த ரெண்டுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து மனக்குழப்பத்தை உருவாக்கி தந்தா போதுங்களா? காலம் இந்தா மகளே, ஐஸ்வர்யமாக நடக்கும். தை பிறந்தா வழி பிறக்கும். என் தங்கமே தங்கம். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பாட்டுக்கு பாட்டு எடுத்து கொண்டாட்டி புறத்த பிரிவை நீக்கணும்னு கேட்டு வந்தது யாரு? யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கா? தன்னுடைய பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சு பிரிவான நிலைகளில் இருக்குன்னு கேட்டு வந்தது. பிள்ளை எங்க இருக்கு?
புள்ள வந்து இப்போ அங்கிருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு கோச்சின்னு வந்து வேற எங்கேயோ போய் ஹாஸ்டலில் தங்கியிருக்குது.
கால் விட்டுவாங்க. ஏய் சொல்றிய, யார் பிரிஞ்சிருக்கா? நல்ல பிள்ளை தானே. நீ சண்டை குட்டியோ நீ போட மாட்டேன், கெட்டிக்காரிதா. நாலு வார்த்தையை நச்சுன்னு பேசுறதே தவிர சண்டையே போட மாட்டேன். நல்ல காலில் விழலையா? அறுபது வரலாமே. ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் முன்னோர்கள் வாழ்ந்த இடம் எங்கே என்று கேள். உட்காருங்க. ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால முன்னோர்கள் எங்கப்பா வாழ்ந்தாங்க?
நாங்கள் வாழ்ந்துருக்கிற இடத்துல இருக்கிறோம், அங்கே தான் சார்.
அங்கதான் இருந்தாங்க. உங்க குலதெய்வம்லாம்
பெ பெரியாண்டவர் சாமி,
கோட்டியப்பர் என்னும் பெரியாண்டவர்.
பெரியாண்டவர்.
மூன்று தலைமுறைகளாக இருக்கின்ற ஒரு தெய்வம். இடைப்பட்ட காலத்தில் தெய்வம் இருக்கக்கூடிய இடம் பாழடைந்து பிரசுரிக்கப்படாமல் பாதிக்கப்பட்டு ஒன்றாக வணங்க முடியாத பிரிவுகள்லாம் ஏற்பட்டு குடும்பங்களில் பல பிரச்சனைகள் வந்தது உண்டு. காலில் விட்டுறோம். என்ன அப்படிங்க பிற போடுத. ஆ ஆ உன் பிள்ளையினுடைய ஆழ் மனத்தை போய் பார்த்தேன். புருஷன் மேல அவளுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்கு பொய்யான குற்றத்தை உன் பிள்ளை மேல அவன் சாட்டியிருக்கான். ரெண்டு பேருக்கும் தகராறு வந்ததில் தற்கொலை பண்ணிக்கிடணுங்கிற எண்ணம் உன் பிள்ளையுடைய உள்ளத்துல ஓட்டிடுது. அதனால தக்க நேரத்தில் நீ கும்பிடக்கூடிய தெய்வம் அவன் உணர்வுகளை மாற்றி அப்பனுக்கும் பாரமாக வேண்டாம், ஆத்தாளுக்கும் பாரமாக வேண்டாம், நமக்கும் இந்த வாழ்க்கை வேண்டாம்னு சொல்லி நடுநிலையான ஒரு இடத்துல போய் மனதை அமைதிப்படுத்தி உட்கார்ந்துருக்கான்.
ஆமாம் சாமி.
இனிமேல் இங்க வருவாளா வரமாட்டாளா அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு வரவே கூடாதுங்கிற சிந்தனை அவ புருஷன். கால் நல்ல மனுஷன் நம்ம வரலாம். என்ன செய்யலாம்? சேர்த்து விடலாமோ? சரி. காலத்தையும் கருத்தையும் உணர்ந்து ரெண்டு பேரையும் கைபிடிச்சு கொடுத்தா போதுமா?
வேண்டாம் சாமி.
நீயே முடிவு கொடுத்தியா? என்னடா அப்படி?
இல்லை, பொண்ணு வந்துட்டு ரெண்டு டைம் வந்து வந்துருச்சு சாமி. அது போல் ரெண்டு டைம் வந்துட்டு மூணாவது டைம் போய் வழக்கு பண்ணிச்சுன்னா அவங்க மாமியார் எதனா சொல்லி இது ஓடி போன, நீ ஓடி போனது தானே, எதனாச்சும் குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க.
பக்கத்துல வா, கண்ணை முடிக்க. பங்குனி உத்தரத்துல அவளுக்கு தெளிவான வழி கிடைக்கும், புதிய வாழ்க்கையும் அமையும்.
சரி சாமி, நல்ல வாழ்க்கை சரி சாமி.
சரி பண்ணித்தார வருமானத்துக்குரிய வழியோடு சேர்ந்தே கிடைக்கும்.
சரி சாமி. பெரியாண்டவர் ஆலயத்தை நான் தான் சாமி எடுத்து செஞ்சுன்னுக்கிறேன்.
வழி நடத்திக்கா இன்னும் அது சிறப்பாக நடக்க வேண்டியது இருக்குப்பா.
அதை யாரும் நான் அந்த கூட்டுப்பட்டு வர மாட்டேன்றாங்க சாமி. அது நான் ஒரே ஆள் தான் கஷ்டப்பட்டு பண்ணிக்கிறேன்.
நீ நடத்து, அடுத்தவரை தேடாத, நீயே செய், வெற்றி அடைவாய். சென்று வென்று வெற்றி.
பையன் என் கூட வந்து சேர்ந்து வ வரத்துக்கு தனியாகவே இருக்கிறான் சாமி அவன் பையன்.
திடீர்னு காது கேட்க மாட்டேங்குதா என்னன்னு தெரியல.
ஆ சரி.
வாமா, நமக்கெல்லாம் பெரிய ஒருத்தங்க இருக்கான், அவனை கும்பிட வேண்டாமா? ஆமா, உண்மையா இல்லையா அண்ணாச்சி அவர்களே? எண்ணிலாரும் தவத்தோனியம்பிய சொல் மருமத்தின் எரிவேல் பாய்ந்து புண்ணிலாம் பெரும்புழையில் கனல் நுழைந்தால் என செவியில் புகுதலோடும். தவந்தாங்கிய முனிவர்கள்லாம் கிரகம் சரியில்லை, வாழ்க்கையில இந்த மாதிரி குழப்பங்கள் நடக்கும், உங்க ரெண்டோருடைய மனசும் அலப்பாயும் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க ஜாதகத்துல. உண்மையா? அப்படி இருக்கும் பொழுது உன் வீட்டுக்காரர் பேசிய வார்த்தை எப்படி இருந்துச்சுன்னா, புண்ணிலா பெரும் புழையில், புண்ணு வந்து ஆறாம இருக்கிறதுல கனல் நுழைந்தாலென தீயை கொண்டு சுட்டா எப்படி இருக்கும், அதை மாதிரி காத்துல அவன் பேசின வார்த்தையெல்லாம் அவனுக்கு சூடா வந்துருச்சு. அதனால இப்ப அவனுடைய மனோநிலையும் உன்னுடைய மனோநிலைகளும் ஒத்து வரல. ஆனா இது நிரந்தர பிரிவு அல்ல. இந்த பிரிவை மாற்றி பெருமையா வாழ வச்சிருந்தா போதுமா? கால் நுழைவான். உடலில் ஒரு பக்கத்தில் அறுவை சிகிச்சை உண்டு மகளே. இந்த பிரச்சனைக்கு பிரத்தியார் காரணமா இருக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் உண்டு. உண்டுமா கிடையாத? அது பிரத்தியாருடைய வார்த்தையும் காரணம் உண்டு, மந்திரமும் தந்திரமும் காரணம் உண்டு. இவைகளை மாற்றி ஒற்றுமையா வாழ வச்சு தர வெற்றி உண்டு. மூணு முறை என்னைய பார். இந்தா ஐஸ்வர்யம் பெறுவாய், ஆனந்தமும் அடைவாய், வாழ்க. என் மகனுக்கு நான் நினைச்ச வேலை கிடைக்கணும் கருப்பசாமி என்று கேட்டு வந்த செல்ல மகன். இன்டர்வியூவில் அவனுக்கு ஆர்டரை வாங்கி வேலையை தர வேண்டியது என் பொறுப்பு. எவனும் பணம் கேட்டாம்னா கொடுக்கறது உன் இஷ்டம், என்கிட்ட கேட்கக்கூடாது. நீ கொடுத்து சாமி நீ சொல்லித்தான் நான் கொடுத்தோம்னு வரக்கூடாது. இயற்கையாக வரக்கூடிய வேலைக்கு அவன் பணத்தை வாங்கிட்டு திருநாமத்தை போட்டு நான் தான் வாங்கி கொடுத்தோம்னு ரூபாய் வச்சுக்கிடுவான். என்னடா பண்ண போறேன்? அது தவறு தானே. கால் நூலுக்குவான். அதனால பௌர்ணமிக்கு ஒரு ஃபுல் சரக்கை வாங்கிடுவோம். பேட்டை பேரனுக்கு வேலையை போட்டு கொடுத்துருவோம். சாமி இப்படியெல்லாம் லஞ்சம் வாங்குவான்னு நீ நினைக்கிறியா பிள்ளை?
மருமவ குடும்பத்தில் பிரச்சனை இருக்கு.
உன் மருமகளுடைய ஆள் மனசை பார்த்தேன்.
சரி சார்.
பையனை செட்டப் பண்ணி தனியை கூட்டு போயிடணும். உங்களுக்கு ஒரு சில்லா காசு கூட கொடுக்கக்கூடாது, அப்பங்கிட்ட எழுதி வாங்கிட்டு ரெடி பண்ணிடணும்னு முடிவு எடுத்து வச்சிருக்காடா.
இருக்குது.
அவள் உள்ளத்தை மாற்ற முடியுமான்னு கேட்டேன். இந்த பிரிவில் அவள் பிரிஞ்சு தான் வாழணும்னு விதி இருக்கு. அதனால ஓம் மகன் பொண்டாட்டியோட கொஞ்சம் விளையாடணும்னு நீ விரும்பினால் அவர்களை தனித்த முறையில் வைப்பது சாலச் சிறந்தது மகனே. அதில் உன்னுடைய ஆயுளும் பெருகும், உன் பிள்ளை குட்டிகளும் பெருகும். வீணாக ஒற்றுமை என்ற ஒரு போலித்தனமான உணர்வை வைத்து இருக்கிற குடும்பத்தை அமைதியை கெடுத்துடக்கூடாது. வெட்டியாகி தரேன். நல்லா இல்ல? ஓ இந்த ரூபா வேண்டாமா? என்னடா சின்ன குட்டி பேர என்ன கர்மசாமிக்கு நான் நினைச்ச வேலை கிடைக்குமா தாத்தா அப்படி ஒரு பொம்பளை பிள்ளை கும்பிட்டு அலைதான். வேலை வேணுமா உனக்கு?
கல்யாணம் ஆகி ஒன்பது மாசம் ஆகுது.
யாரும் உங்க ஒப்பனைங்க? ஒப்பனை
பாப்பா இருக்காரு.
வாடா பக்த சிரோன்மணி மாசிலாமாமணி ஆனந்தமே அருள்வடிவே அத்தான் எங்கே?
சென்னையில இருக்காங்க ஐயா. கல்யாணம் ஆகி மாசம் ஆகுது ஐயா. வா பெருசா நிம்மதி இல்லை வாழ்க்கையில.
சரிப்பா, எந்திப்பா,
நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே பட்டுட்டேன் ஐயா.
கண்ணை மூடி உட்காருங்க, வாயை மூடிக்காங்க. சாதகத்தில் எத்தனை பொருத்தம் இருக்குடா?
எட்டு பொருத்தம் பத்து பொருத்தம் சொன்னாங்க. என்ன ஒன்றும் தெரியல, பண்ணி கொடுத்தேன். ஆனால் இப்போ வந்து ரொம்ப படுக்க படுக்க
பண்ணியை கொடுத்த மாதிரி கொடுத்துட்டேன், பொண்ணை கொடுத்த மாதிரி கொடுக்கல.
இல்லை இல்லை நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். பொண்ணை வந்து ரொம்ப க- மாற்றி மாற்றி
அவனுடைய பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதுக்குரியவன் எட்டாம் இடத்திலே மறைவு பெற்றான். ஆகையினால் அவன் மாங்கல்ய பாக்கியத்தோடு வாழக்கூடிய மகன் அல்ல, பலதார பாக்கியத்தை பெற்றவன், ஒழுக்கமற்றவன். புரியுதா? ஒன்று இரண்டு மூன்று என்று சொன்னால் உதவாக்கரை பெற்றோர். பெற்றோரில் இரண்டு பேரில் ஒருத்தருக்கு நோயும் பிணியும் காட்டி மன உபாதை காட்டி டம்மியாக இருப்பாங்க.
ஆ
அங்கே ஆம்பளை டம்மி, பொம்பளை கொக்கலை புக்கலை.
ஆமா ஐயா, ஆமா.
ஓகே, கால் அங்கே ஆம்பளை தான் பொம்பளை, பொம்பளை தான் ஆம்பளை. நல்ல குடும்பம் இல்லையா?
வேலை
அவனுடைய உள்மனத்தை நான் கொஞ்சம் அளந்து பார்க்கட்டும். அருமையாக உட்கார், கண்ணாடியை கலத்தி உங்கள் அப்பாட்ட கொடு, கண்ணை மூடி என்னையை மட்டும் தானே இந்த விரலை மட்டும் பிடிச்சிக்கோ. ஏப்ல காலில் உள்ள எப்படி இன்னும் நீ எல்லாம் சிக்கனப்படி ஒரே முடிவா அப்படி. எஸ், பிடிவாதம் பிடிச்சவளை கட்டி என் தலையில வச்சுட்டாங்க. நான் சொல்றதுக்கு அவன் ஆர்குமெண்ட் பண்றான், அவளுக்கு எனக்கும் வண்டி ஓடாது அப்படின்னு நினைக்கான். ஆனாலும் உன்னை அவனால் மறக்கவும் முடியலை, மறக்கவும் முடியல, துறக்கவும் முடியலை, மனசை திறந்து பேசவும் முடியலை. அவன் மனசை அப்படி தட்டி உங்கள்கிட்ட கொண்டு வந்து போட்டுறேன். ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க. ஒரு ஆம்பளை பையன் இருப்பான், என் பேரை விட்டுடணும். கால் விட்டுருவோம்.
கண்டிப்பா ஐயா.
கருப்பசாமிக்கு வெற்றி மீது வெற்றி வந்து நம்மளெல்லாம் சேரும். என்ன
வேலையும் ஐயா, இப்போ வேற வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கு ஐயா. இன்டர்வியூக்கு இன்னைக்கு தான் கால் பண்ணாங்க.
மூணு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்.
ஆ
இப்போ நீ கேட்குற கம்பெனியில் கிடைக்காதான்.
ஆ
அது போக அடுத்து ரெண்டு கம்பெனி போவேன், மூணாவது கம்பெனியில் வேலை கிடைக்கும்.
ஆ
அது முடிஞ்ச உடனே இன்னொரு கம்பெனிக்கு பழைய இதுலேருந்து வரும்.
ஆ
போகவா வேண்டாம்னு அன்னைக்கு என்கிட்ட சந்தேகப்பட்டு கேட்பேன். இதே இடத்துல இருக்க வைப்பேன். நல்லா இருக்கும்.
கண்டிப்பா ஐயா.
பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கியா?
ஆ வச்சிருக்கேன் ஐயா.
உடனே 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 வா வா பிய போங்க, சாப்பிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க. மத்தியானம் நல்லா சாப்பிட்டீங்களா?
ஆ ட்ரெயின் இல்லை, ட்ரெயின்.
எங்கள் ஹோட்டல்லையா நம்ம கோயில்லையா?
இல்லை, ட்ரெயினில் வரும்போது சாப்பிடுவேன். சென்னை தான் காலையில் தான் கிளம்புனேன் அஞ்சு மணி.
ஓ, லேட்டாகி வந்துட்டு. நாலு நான் விவரமாக இருப்பேன். நாலு மணிக்கு தான் சாமி கூப்பிடுவார் மெட்ராஸ்காரங்களை.
இல்லை இல்லை, இன்னைக்கு தான்
அதுக்குள்ளே போயிடுவோன்னு போய்
அப்படி இல்லை ஐயா.
ஊர்லேருந்து வந்தேன். ஒரு நாள் ஒரு நாள் தான் காலையில்.
அடுத்த ட்ரிப்லேருந்து காலையில் கூப்பிடுவோம். இல்லை உங்களுக்கு யாருக்கு மாறா நான் நடக்க.
இன்னைக்கு தான் வந்து இன்னைக்கு தான் ராஜ்கோட்லேருந்து காலையில் தான் வந்தேன்.
சரி சரி, ஆயாச்சு.
ஐயா எல்லாம் சரியாயிடும்ல ஐயா.
வீணா குழம்பாத. எத்தனாம் தேதி பிறந்த?
நான் ரெண்டாம் தேதி.
அதான் உன் மனசை அலப்பாயும், திடீர்னு முடிவெடுக்க மாட்டேன், ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர மாட்டேன். இப்போ ஒன்று பேசுவேன், பிற ஒன்று பேசுவியே. கெட்டிக்கார பிள்ளை இல்லை, போயிட்டு நல்லா இருப்பான்.
சந்திரமணம் பாதி நாள் அமாவாசை, பாதி நாள் பௌர்ணமி. அது மாதிரி தான் உன் மனசு. டிங் ஓ. கருப்பசாமிக்கு கல்யாண சோதனா கேள்வி கேட்டு வந்தது யாரு? யாருக்குண்ணா கல்யாணம்?
மகனுக்கு.
காலம். மகனே என் அருகினில் இருப்பாயடா, உன்னத கவி சிங்கம் தளர்ச்சியில் விடலாகுமா, மகனே சந்தனம் தேராகுமா. பையன் எங்கடா இருக்கான்? எங்க இருக்கான்? யாரோட இருக்கான்? உட்காருங்க. கல்யாணம் முடித்த பிறகு உங்களை விட்டு வெளியூருக்கு போயிடுவாரு. அதுக்கு என்ன செய்ய போற? அது வெளிநாட்டுக்கு போகணும்னு ஏற்றுக்கலையா? கால். ஊருக்கு கதை சொல்வோம் உள்ளத்தை வதை செய்தால். சாமி, நான் ஜாதகத்தை போய் பார்த்தேன். சில பேர்கள் பாவ ஜாதகம்னு சொன்னாங்க, சில பேர்கள் புண்ணிய ஜாதகம் மத்தியமம் உத்தமமான பலன் தான், கல்யாணம் முடிக்கலாம், கொஞ்சம் பொறுத்துக்கணும், திசை விடுதி வரும், அதில் கொஞ்சம் பிரச்சனை வரும்னு சொல்லியிருப்பான். சொன்னானே கால் விட்டுறான். திசை விடுதி என்று பிரச்சனை கொடுத்து என்ன என்னடா பரமேஸ்வர, இந்த கல்யாணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சிவராத்திரி வரை பொறுமையாக இருக்கணும். கோடி தீர்த்த தரிசனம் பார்க்கணும். அதுதான் என்ன அர்த்தம்? ராமேஸ்வரத்தில் போய் மூழ்கி கோடி தீர்த்தத்தை பார்த்து அதற்கடுத்து ஒரு பெரிய சிவாலயத்திலே சாயரக்தை பூஜையில் கோடி தீபாராதனை காட்டுவார்களே, உயர்ந்த கோபுர தீர்த்த தீபாராதனை, அந்த தீபாராதனையை பார்த்துட்டு வரணும். அதில் இந்த கல்யாணம் சிறப்பாக நடக்கும். உன் பிள்ளை இருதார யோகம் உடையவன்பா. எத்தனை தாரம்? இருதார யோகம் உடையவன். முதல்ல ஒரு மனைவியை கட்டினாலும் கருத்து வேறுபாடால் வேண்டாம்னு முடிவுக்கு வரக்கூடிய மனோநிலையும் சூழ்நிலைகளும் விதிகளும் ஜாதகத்திலே இருக்கு. அதனால ஜாதகத்தை போய் எங்கே பார்த்தாலும் கலத்திரஸ்தானம் சரியில்லை அப்படிங்கிற வார்த்தை வெளியே வரும். அந்த விஷயம் நமக்கு வேண்டாம். அதை நிவாரணம் பண்ணி வெற்றியாக்குறதுக்கு தான் நான் சொன்ன பரிகாரம். சரியா? காலையில் என்னைய பார்த்துப்பா, ஜெயிச்சுட்டாரு. இந்தா பணங்கள் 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 பணங்கள். டாக்குமெண்ட்லாம் எங்கே இருக்கு? எங்கே இருக்கு? உங்க வீட்டு டாக்குமெண்ட்லாம் எங்கே வச்சிருக்கிறேன்?
ஊரில் வச்சுருக்கேன், காரைக்குடியில். காரைக்குடியில் இருக்கு
இன்னொரு டாக்குமெண்ட்
ரெண்டு டாக்குமெண்ட் அங்கே தான் வச்சுருக்கேன்.
அப்படியா? உங்களை விட்டு இன்னொரு ஆள்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குன்னு சாமி சொல்றாரு. எங்கே இருக்குது?
பூர்வீகமாக எங்கள்கிட்ட
உட்காருங்க, போயிட்டு வாங்க. கர்மசாமிக்கு என் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, என் புருஷன் என் சொல்ல கேட்க மாட்டேங்கான். முட்டாப்ப இவனுக்கு கெட்டி கெடுத்து நான் கிடந்து அழுதேன் ஐயா. கால் விட்டான்.
யாரும் பட்டுக்கோட்டை மாதிரி இருக்க முடியுமா? நல்ல காரணம் விடலை, நல்ல காரணம் விடலை. அங்காள பரமேஸ்வரி தாயே முருகா சற்குருநாதா சாம்பசிவா சங்கரா. அங்காள பரமேஸ்வரி அம்மா வராளா? எங்க இருக்காமா? பக்கத்துல இருக்காளோ? ஏ முருகப்பெருமான் வராரா? எங்க இருக்காரு? அவரும் இருக்காரு. வீட்டுக்காரர் என்ன சொல்றாரு?
வீட்டுக்கு வந்தா சரியா பேச மாட்டேன்றாரு.
எத்தனை கல்யாணம் முடிச்சாரு? ஒரு கல்யாணம் கால் விட்டுவான். பூ வைக்க பூ வைக்கு பூக்கள் சொந்தமா. பூவுக்கும் இரண்டாண்டு காலங்களாக கிரகங்கள் சரியில்லாம பிரிவான மனநிலைகளை பெற்று ஊரறிய பொண்டாட்டி புருஷனாகவும் உளமறிய வேதனைக்குரிய வாழ்க்கையுமாக நடந்து ஒவ்வொரு நாளும் போராட்டம். இந்த போராட்டத்தின் உச்சியிலே படுத்திருந்து எந்திக்காமலே பகவான் என்னை எடுத்துறேன் அப்படின்னு நீ சொல்லி கண்ணீர் வடிக்கான். அப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடக்காது. அவர் மனம் மாறுவதற்கு என்ன காரணம், என் மீது வெறுப்பு வர்றதற்கு யார் காரணம் என்ற உண்மை மட்டும் எனக்கு தெரிந்தா போதும் கருப்புசாமி. நான் அதை எப்படியாவது நான் புரிஞ்சுக்கிட்டாவது மனதை அமைதிப்படுத்திக்கிறதவனு என்ன கேட்கிறேன். கால் ஒன்று அப்படியா கேட்டு பார்க்கணுமா? அம்மா வீட்டுக்குள்ள பீரோலு அங்கங்கன்னு எதுவும் அடையாள பொருள் எடுத்தியா?
இல்லை சார்.
எடுக்கணும், இருக்கும், எடுத்து வெளிக்கொண்டு வந்துருவோம், கவலைப்படாத. யார் காரணம் என்று கேட்பதை விட நீயும் உன் கணவனும் இனிமேல் ஒற்றுமையாக மன மகிழ்ச்சியோடு சேர்ந்துருவீங்க. இந்தா வேற இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா.
இல்லை, கடன் பிரச்சனை தீரும் சார்.
இந்தா உன் கடன் பிரச்சனை தீர்ந்துரும், அள்ளி தந்த காசு அளவில்லாமல் பெருகும், ஆனந்தம் வருவாய், மும்முறை பார்ப்பாய். இல்லை விடாடே, யாருக்கா கொடுத்துருவாங்க கொடு. குழந்தை சம்பந்தமாக வரலாம். யாருக்கு குழந்தை? மனைவி எங்க? கால். ஹார்மோன் சம்பந்தமாக கட்டிகள் சம்பந்தமாக டாக்டர் எதுவும் சொன்னாங்களா? ஹார்மோன் சம்பந்தமா கட்டிகள் சம்பந்தமா டாக்டர் எதுவும் சொன்னாங்களா?
கட்டியெல்லாம் எதுவும் இல்லைங்க.
ம்
நல்லா இருக்கு. கர்ப்பப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்து நல்லா தான் கர்ப்பப்பை கொஞ்சம் வீக்கா இருக்கு எனக்கு.
நான் சொன்னது தான் காரணம், தப்பாக எடுக்காட்டான், மாற்றிடுவோம். ஏன்னா பக்கத்தில் வாங்க. கண்ணை முடிக்கா, கால் வந்துட்டாங்க. ஊனேறு செல்வத்து வாழால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம் வாதி ஆளா உனது அருளை பார்ப்பேன் அடியேனே. பெருமாள் கோயில் எங்கடா இருக்கு?
பக்கத்துலேயே இருக்குது ஐயா, பசங்க கோயில்
இப்போ நான் பாடின பாட்டு யாருடைய பாட்டுடா?
பெருமாள்
பெருமாள் எம்பெருமாள் திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வார் எழுதின பாட்டு.
பாசுரம் போகிற அரிமடம் இருக்கு.
நீ பாடுவியா?
கோயிலில் வேலை செய்கிறேன்.
அதனால உனக்கு தெரியும். கால் வந்துவா.
முக்கியமாக
குன்றம் ஏந்தி குளிர் மழை காத்தவன் அன்று ஞானம் அளந்த பிரான் பரன் சென்று சேர்த்திரு வேங்கடமாமலை ஒன்றுமே தொழ ஓயுமே நம்பினை. திருப்பதி வெங்கடனை பார்த்தியா? வேண்டுதலை வச்சிருக்கியா? என்னைக்கு போகலாம்? மலைக்கு போயிட்டு வந்து தை மாதத்தில் அருமையாக வெங்கடனை எங்கள் அப்பனை போய் பார்த்துட்டு வந்துருங்க. பிறக்கிற பிள்ளை பொம்பளை பிள்ளையா பிறக்கும், கொஞ்சம் கிளியாக இருப்பாள். அவள் பெயர் அனந்த லட்சுமின்னு பேர் வைக்கணும். என்ன லட்சுமி? அனந்த லட்சுமி. கால். நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? சென்னை நீதிமன்ற வழக்கு. இந்தாப்பா, இந்தா மகளே, கர்ப்பப்பையில கட்டி வராது, குழந்தை கட்டி தங்கமா வரும். இந்தா ஆனந்தமா இரு. உன் உடம்பை பத்தி உனக்கு ஒரு சந்தேகம் இருக்குடா, நமக்கு அந்த சக்தி இருக்கா இல்லையான்னு தெரியாம குழந்தை வரத்தை சாமிகிட்ட கேட்கிறமே, அதனால பகவான் தான் அந்த ஆற்றலை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த சக்தியை கொடுத்து தான் உனக்கு குழந்தை கொடுக்குறேன். நல்லா இருங்க, போயிட்டு வாங்க. என்னடா கோர்ட்டில் கேஸு?
பையன் வண்டி இடிச்சிட்டாங்க.
உனக்கு என்னம்மா? கால் வந்துட்டு வா.
சித்திர பூ போலே சிதறும் மத்தாப்பு, தீ ஏதும் இல்லாமல் வெடித்திடும் கேப்பு. என்னப்பா செல்லலாம் நிறைய வச்சிருக்க, கூட ரெண்டு செல்லு வச்சுக்க வேண்டியதானே?
இல்லை இல்லை, இறங்குதான்
இந்த வழக்கில் உங்களுக்கு அபராதம் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருக்கா?
அது இல்லை சாமி, சொல்லுங்க.
ஆமாம், அதுலேருந்து எந்த சிக்கலும் இல்லாமல் பேச்சுவார்த்தையில் முடிச்சுட்டு வந்துடட்டுமா?
ஆ
காலில் விட்டு வா. தங்க சங்கிலிகள்லாம் எங்கே வச்சிருக்கிய?
வீட்டில் தான் வச்சுக்கிறேன் சாமி. வீட்டில் தான். தங்க சங்கிலின்றாங்க, என்னன்னு ஒன்றும் புரியல சாமி.
நகைகள்லாம் எங்கடா வச்சிருக்கிய?
வீட்டில் தான்.
இல்லையா? சரி, காலில் விட்டு வா. கருப்பசாமி, அந்த மாலை எப்படி சொன்னீங்களா என்ன? முருகா, இந்த அப்பா அந்த கேஸை அடித்து தரேன்டா, உங்க பக்கம் பாதகம் இல்லாமல் நடத்தி தரேன்.
சரி,
வேற என்ன வேணும்?
உங்களுக்கு கனவு தொல்லை ஓயலை சாமி.
அதை பத்தி பௌர்ணமிக்கு வரும்போது பேசுவோம்.
சரி சாமி.
கருப்பசாமி, என் பையனுடைய வாழ்க்கையும் தொழிலையும் பத்தி எனக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? அடுத்து ஒரு பெண்ணடியாள் திருமண வாழ்க்கையை பற்றியும் தன் வாழ்வில் நடந்த குழப்பங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வேதனைப்பட்டு இருக்கிறாள். கல்யாணம் முடிச்சிட்டியா? அத்தா எங்க இருக்காங்க? நல்ல மனுஷன், பாதுகாப்பா இருக்காரு. ஏற்றுக்கிட மாட்டாங்க. நல்ல காலில் விழுங்க. முத்துக்கு முத்தாக என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
பையனுக்கு
என்ன வேணும் பையனுக்கு?
பையன் தொழில் பண்ணிட்டு இருக்கான்.
என்ன தொழில்?
கேஸ்.
எனக்கு கொஞ்சம் எரிச்சல் வருது, அதான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் திருப்தி குறைவு வருது, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டேன். துறை சார்ந்த தவறுகள் ரொம்ப ஈஸியாக நடக்கும். துறை சார்ந்த தவறுகள். அவன் டிபார்ட்மெண்ட்டில் லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் எல்லாருமே இருப்பாங்க.
அதனால அவனுடைய மனசு அலைப்பாய்ந்து கொஞ்சம் மன தவறுகள் நடந்து விட்டது. அதில் சிற்சில பணங்கள், பொருள்கள், மனவேதனைகள், நஷ்டங்கள்லாம் நடந்துருச்சு. இவன் நினைச்சா ஒழுக்கமா இருந்திருக்க முடியும், ஆனா இருக்கலையே. அதான் காலம் விட்டு வந்தேன். வேற என்னப்பா வேணும் அவனுக்கு?
ஒரு ருச்சி பண்ணி கொடுக்கணும்.
நல்ல விருத்தியாக்கி தரேன், வேலையும் செட் பண்ணி தரேன்.
மருமகளுக்கு ஆஃபீஸில் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஐடிஐ கம்பெனியில்.
இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு அவனை பொறுமையா இருக்க சொல்லு. எல்லாம் வெற்றியா நடக்கும். பல லட்சங்கள் உன் குடும்பத்துக்குள்ள மலர்ச்சி அடையும். அவனை அவள் பொறுத்தது பெரிய பாக்கியம். புரிந்து கொள்வீர்கள் நினைக்கிறேன்.